டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா திருப்பாடல் நூற்றி பதினைந்து ஆண்டவரே உண்மையான கடவுள் எங்களுக்கென்று ஆண்டவரே எங்களுக்கன்று மாட்சியை உன் பெயருக்கே உரித்தாக்கும் உன் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரியதாக்கும் அவர்களுடைய கடவுள் எங்கே என பிரயனத்தார் வினவுவது ஏன் நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார் தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார் அவர்களுடைய தெய்வ சிலைகள் வெறும் வெள்ளியும் பொண்ணுமே வெறும் மனித கை வேலையே அவற்றுக்கு வாய்கள் உண்டு ஆனால் அவை பேசுவதில்லை கண்கள் உண்டு ஆனால் அவை பார்ப்பதில்லை செவிகள் உண்டு ஆனால் அவை கேட்பதில்லை மூக்குகள் உண்டு ஆனால் அவை முகர்வதில்லை கைகள் உண்டு ஆனால் அவை தொட்டுணர்வதில்லை கால்கள் உண்டு ஆனால் அவை நடப்பதில்லை தொண்டைகள் உண்டு ஆனால் அவை குரல் எழுப்புவதில்லை அவற்றை செய்கின்றோரும் அவற்றில் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவற்றைப் போல் ஆவார் இஸ்ரேலரே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் அவரே உங்களுக்கு துணையும் கேடையும் ஆவார் ஆரோனின் குலத்தாரே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் அவரே உங்களுக்கு துணையும் கேடயமும் ஆவார் ஆண்டவருக்கு அஞ்சு நடப்போரை அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் அவரே உங்களுக்கு துணையும் கேடயம் ஆவார் ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார் நமக்கு தம் ஆசியை அளிப்பார் இஸ்ரேல் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார் ஆரோனின் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார் தமக்கு அஞ்சு நடப்போருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவார் சிறியோருக்கும் பெரியோருக்கும் ஆசி வழங்குவார் ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருகச் செய்வார் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வளரச் செய்வார் நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே விண்ணகமோ ஆண்டவருக்கு உரியது மன்னகத்தையோ அவர் மானிடருக்கு வழங்கியுள்ளார் இறந்தோர் ஆண்டவரை புகழ்வதில்லை மௌன உலகிற்குள் இர எவருமே அவரை புகழ்வதில்லை நாமோ ஆண்டவரை வாழ்த்துகின்றோம் இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்துகின்றோம் இது வாழ்வுதோரும் கிறிஸ்துவின் இது கிறிஸ்துவே எமக்கு புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியல அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்